ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கடல் சம்பந்தமா வந்து நிறைய விஷயங்கள் தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு புதிய வீடியோங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு அண்ணன் வந்து ஒரு டேங்குக்குள்ள, அதாவது தண்ணி நிரப்பின ஒரு டேங்குக்குள்ள இருந்து நிறைய லாப்ஸ்டராக எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது இது வந்து டேங்க் கிடையாதுங்க, ஒரு நாட்டு படகுக்குள்ள வந்து டேங்க் மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாட்டு படகு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து 3 நாள் 4 நாள் கடல் மேலே தங்கி இருந்து தொழில் பார்த்து கரைக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு கிடைச்ச லாப்ஸ்டர், அதாவது அந்த சிங்கிரால்கள்லாம் வந்தீங்கன்னா உயிரோடே வச்சிருக்கணுங்க. ஏன்னா உயிரோட கரைக்கு கொண்டு வந்தால் தான் அது வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால வந்து அதோட விலை வந்து லைவாக இருந்தால் தான் அதுக்கு அதிகமான விலைக்கு போகும். டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு போகிற சிங்கிரால் வந்து டெத் ஆயிடுச்சு அப்படின்னா 1000 ரூபாய்க்கு தாங்க போகும். அதனால வந்து பிடிக்கிற சிங்கிரால இந்த மாதிரி டேங்க் மாதிரி செட் பண்ணி அதுக்குள்ளேயே வந்து அதுக்கு மோட்டர் எல்லாமே கொடுத்து அது சுவாசிக்கிற மாதிரி அதை உயிரோட வைக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் பிடிச்ச சிங்கி எல்லாத்தையுமே உள்ளே வந்து போட்டு வச்சிருப்பாங்க. அது இப்போ கரைக்கு வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து சேல் பண்ணுறதுக்காக வந்து ஒன்று ஒன்றா வெளியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ். ஸோ அதனால நம்ம உள்ளே இறங்கி போய் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுங்க. ஸோ அதனால மேலே இருந்தே மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லாப்ஸ்டர் பிடிக்கிறத எடுத்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கேங்க. ஸோ இந்த வீடியோவோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாட்டு படகுல மோல்டிங் டேங்க்லாம் வச்சு அதில் லாப்ஸ்டர்லாம் லைவாக கொண்டு வர விஷயத்தை வந்து இன்னைக்கு தான் நீங்கள் நம்ம வீடியோ மூலியமாக ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல எஸ் அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற வீடியோ 4 பேருக்கு பயனுள்ளதாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து உங்களோட கமெண்ட்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த லாப்ஸ்டரை பிடிச்சி அதை வந்து ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போய் கம்பெனியில் கொண்டு போய் சேல் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். டாடா, பை பாய்.